ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வெண்டைக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காயை கழுவிட்டு சுத்தம் துணியை வெறும் துணியில் தொடச்சிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். அது கூட தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் தாளிக்கிறதுக்கும் அரைக்கிறதுக்கு தனியாக எடுத்து உளிச்சு வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். வெறும் சட்டி வச்சு நம்ம வெண்டைக்காயை
வெறும் வெண்டைக்காயை நம்ம போட்டு வதக்கி
ஸ்ப்ரே பண்ணி எடுக்க போகிறோம். ஃப்ரை ரோஸ்ட்டாக பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு இப்படி ஃப்ரை ரோஸ்ட்டாக பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம்.
எண்ணெய் நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய்
விளக்கெண்ணெய் அது கூடவே ஆட் பண்ணிக்கிறோம். அது கூட கடலை எண்ணெயை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வெந்தயத்தை போட்டு
வெந்தயத்தை போட்டுக்கிறோம்.
வெந்தயம் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் கருகிடக்கூடாது, கசப்படிச்சிரும். நம்ம வெண்டைக்காயை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கிறோம். இது பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காயை வதக்கி ஃப்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோம்ல, அந்த இதை வந்து வெண்டைக்காயை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் கூடயே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள், உப்பு, 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள், உப்பு போட்டு இந்த எண்ணெய் இது கூட போட்டு ஆட் பண்ணிவிட்டு நம்ம இது கூட தக்காளி தனியாக கட் பண்ணி வச்சுக்கிறத அதை போட்டு ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதான ஜீரகம், சின்ன வெங்காயம், தக்காளி அதை அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டதுக்கப்புறம் தக்காளியை போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதை நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
இதை நல்லா கலக்கி விட்டு
ஜீரகம் கொஞ்சம், ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். இதை கூட நம்ம ஆட் பண்ணி
இது நல்லா பச்சை இதை கலக்கி விட்டு அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணியவே ஊற்றிக்கிறோம். புளி கரைச்சி வச்சுக்கிற தண்ணி இருக்குல்ல, புளி வந்து நம்ம இந்த அளவுக்கு எடுத்துக்கோ, ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு வச்சுக்கலாம். நம்ம புளி கரைச்சி நம்ம அந்த வதக்குனதுலேயே ஊற்றிக்கலாம்.
இப்படித்தான் ஊற்றிக்கிட்டோம். அப்புறம் ஒன்று வந்து புளி கரைச்ச தண்ணி வந்து லாஸ்ட்டு தண்ணியை ஊற்றி நம்ம அளவு தண்ணி ஒன்று வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து நம்ம தேங்காய் வந்து அரை மூடி எடுத்துருக்கோம்.
நம்ம புளி தண்ணி ஊற்றலாம்.
இது கூட அரைச்சி நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் ஊற்றிடலாம்.
பச்சை வாசனை எல்லாம் போயிடும். போனதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜ் முடிஞ்சுச்சு. அவ்வளோதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். உங்களோட JanaJamir சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.